சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு அரசாங்கத்தில் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தும் இனிதாக வெற்றிகரமாக அனுகூலமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் ஒவ்வொன்றாக உங்களை வந்து சேரும். ஆதிக்கமும் அதிகாரமும் உள்ள உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு புதிய உயர் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இதுவரையில் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற உளைச்சல்கள் மன அழுத்தங்கள் குறையும். நீங்கள் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் அவ்வாறான காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெகு தூரத்திலிருந்து உங்களுக்கு நல்ல இனிதான தகவல் ஒன்று கிடைக்க இருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆறாமிடம் என்பது சூரியனுக்கு பலமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமென்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். உடல் உபாதைகள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் பணவரவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது என்பதை சூரியன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று பணவசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். ஏனெனில் சுக்கிரன் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அவர் உச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த தருணத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் வளம் மிகச் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் மிக பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் தாராளமாக இருக்கும். காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து மோதல்கள் விலகி வாழ்க்கை துணைகளுக்கு இடையே உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். இதன் காரணமாக உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அமைதி அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவைப்படுகின்ற எல்லாவிதமான சௌகரியங்களும் வசதி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். என்றாலும் சனியோடு புத்திக்கு அதிபதியாக அறிவுக்க நாயகராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவதால் சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு குறையும்.
உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த தருணத்தில் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். தொழில் கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்லபல அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது விதிவிலக்காக நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் விலகும். உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் இந்த தருணத்தில் காணாமல் போகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண்விரய மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக நிதி நெருக்கடிகள் இருக்காது. குரு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தையும் பலமாக குரு பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தனக்காரரான குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் பண தன வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வருமானங்கள் மேலோங்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களுடைய வசீகரமான பேச்சால் மற்றவர்களை கவர்ந்திழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குரு 6ஆம் இடத்தை பலமாக பார்ப்பதால் கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் மறையும். எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் தவிர்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் செலவுகளை விட அதிகமாகவே இருக்கும் என்பதால் நீங்கள் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பணத்தை சேமிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. குடும்ப பிரச்சினைகளை பொறுத்தமட்டில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனநிம்மதி குறைவு, மன அழுத்தம், மன உளைச்சல் என அனைத்தும் விலகும். திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப விசேஷங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். என்றாலும் திருமணத்திற்கு வரன் நிச்சயப்பதற்கு முன் வரனை பற்றி நன்கு விசாரித்து அலசி ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு நிச்சயம் செய்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குழந்தைகளை பற்றியான பிரச்சனைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் உயரும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராகு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பலம் பெற்று இருக்கிறார். சனி சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுபகிரகமான புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் 11ஆம் இடத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 11ஆம் இடத்தில் செவ்வாய் நேர்கதியிலிருந்தாலும் வக்ரகதியிலிருந்தாலும் நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். எனவே உத்தியோகத்தில் வேலைபளு குறையும். சக ஊழியர்களுடைய ஆதரவு அதிகரிக்கும்.
மேலதிகாரிகளின் நெருக்கடிகள் குறையும். பணிச்சுமையால் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த உடல் உபாதைகள் குறைந்து அடிக்கடி விடுப்பு எடுக்கக்கூடிய சூழ்நிலை மாறும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த தருணத்தில் புதிய வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் இதுவரையில் பாடுபட்டு உழைத்தாலும் நல்ல பெயர் இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலை மாறும். இவ்வளவு காலங்களாக உங்களுக்கு நியாயமே காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள், உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய நல்லபல சலுகைகள் என அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதுவரையில் உங்களுடன் பணிபுரிபவர்களுடைய மறைமுக பேச்சுகள் உங்களுடைய மனதை பாதிக்கக்கூடிய விதத்தில் இருந்த சூழ்நிலைகள் மாறும். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மன நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிக்கும். என்றாலும் இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் யாருக்காகவும் எதற்காகவும் பரிந்து வாக்குவாதங்களை மேற்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பதும் சிறப்பு. எந்த விதமான வாக்குறுதிகளையும் யாருக்கும் கொடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. மூன்றாவது நபரை நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காமல் உங்களுடைய பணிகளை நீங்களே நேரடியாக தலையிட்டு செய்வதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைவாக பெற முடியும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய வர்த்தகம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய உற்பத்தியை சந்தை நிலவரங்களுக்கு தக்கவாறு மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் சந்தை நிலவரம் சாதகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த நியாயமற்ற போட்டிகளும் பொறாமைகளும் இடைத்தரகர்களுடைய தலையீடுகளும் இந்த தருணத்தில் மறையும். உற்பத்திக்கான மூலப்பொருள்களின் விலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய சரக்குகளின் விலையை நிர்ணயிப்பதில் உங்களுக்கு எந்த விதமான சிரமங்களும் இருக்காது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றது. இந்த காலகட்டத்தில் வங்கி போன்ற மேலும் பல நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தக்க தருணத்தில் உதவிகரமாக இருக்கும். புதிய முதலீடுகளையும் விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்களையும் நன்கு அலசி ஆராய்ந்து மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். இதன் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி நெருக்கடிகள் விலகும். பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் சற்று அதிக அளவிலான உழைப்பை போட வேண்டியது இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறை இருக்காது. உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்புகள் நிறைந்து இருக்கும். உங்களுடைய சிறிதளவான முதலீட்டிலேயே மிகப்பெரிய அளவிலான வருமானங்களை ஈட்டுவதற்கான அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய அளவிலான அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறையில் பல்வேறு விதங்களான நன்மைகளை நீங்கள் தாராளமாக பெற முடியும்.
மேல்மட்ட தலைவர்களுடைய நெருக்கமான சந்திப்பு கிடைக்கும். முக்கியமான அரசியல் பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களால் தீர்த்து வைக்க முடியும். சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்புக்கு கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் ஆசிரியர்களுடைய அதிக அளவிலான கூடுதல் ஆதரவு உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதால் படிப்பில் உற்சாகம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவில் மதிப்பெண்களை எடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாயும் விவசாயத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மேலும் பல கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகள் உங்களுக்கு சற்று அதிகமாக இருந்தாலும் கூட வருமானங்களும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் பணவரவுகள் இருக்கும். விவசாயத்துறைக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு எந்த விதமான குறைகளும் இருக்காது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்க முடியும். உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய சிறிதளவான மருத்துவ சிகிச்சையின் காரணமாக அவ்வாறான உடல் உபாதைகள் விலகும். நெருங்கிய உறவினர்களுக்கு இடையே உறவுகள் பலப்படும் என்பதால் மனதில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் முன்கோபப்படுதல், உணர்ச்சிவசப்படுதல், நிதானத்தை இழத்தல் போன்றவற்றை தவிர்த்தல் சிறப்பு. இந்த வாரத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.